ஒரு பக்கம் அம்மணி ஜோதிகா, இன்னொரு பக்கம் சூர்யா. போதும்பா, தலையில் கை வைத்த சிவகுமார். நடிகர் சிவகுமார் தமிழ் சினிமாவில் புகழ்பெற்றவர் ஆவார். தமிழ் திரைப்படத்தின் பல்துறை நடிகர்களில் ஒருவர். இவருக்கு இரண்டு மகன்கள், ஒரு மகளும் உள்ளனர். இரண்டு மகனையும் சினிமாவில் அறிமுகப்படுத்தியவர் சிவகுமார். இப்போது முன்னணி நடிகர்களாக இருக்கும் இவர்கள் சினிமாவில் கொண்டு வரும் பஞ்சாயத்துகள் தான் பேசும் பொருளாகவும் மாறி வருகிறது. கார்த்திக், சூர்யா இருவரும் தற்போது தமிழ் சினிமாவில் முன்னணி நடிகராக இருந்து வருகின்றனர். சூர்யா முதன்முறையாக நேருக்கு நேர் படம் மூலம் சினிமாவில் அறிமுகமானவர். முதல் படத்தின் மூலம் பல்வேறு விமர்சனங்களை பெற்று வந்தவர். சூர்யாவுக்கு நடிக்க தெரியவில்லை என்றும் ஒழுங்காக நடனம் கூட ஆடத் தெரியவில்லை என்றும் விமர்சனங்கள் வந்தது. உடனே நடிப்பை விட்டுவிட்டு வெளியே செல்லலாம் என முடிவெடுத்து ஒதுங்கியதாகவும் கூறப்படுகிறது. ஆனால் அவருடைய அப்பா கொடுத்த மோட்டிவேஷன் காரணமாக மீண்டும் காலடி எடுத்து வைத்தார் சூர்யா. அதன் பிறகு இயக்குனர் பாலாவுடன் இணைந்து நந்தா படத்தில் நடித்ததன் மூலம் நடிப்பு திறனை வெளிக்கொண்டு வந்து வரவேற்பும் பெற்றார். பாலா இயக்கத்தில்தான் எப்படி நடிக்க வேண்டும், நடிப்பு திறனை வெளிக்கொண்டு வர வேண்டும் என அவருக்கு சொல்லித் தரப்பட்டது. அப்போது அந்த நேரத்தில் அவருக்கு பாலாவுடன் வேலை பார்த்து வந்த இயக்குனர் அமீருடன் பழக்கம் ஏற்பட்டது. அதோடு அமீரின் முதல் படத்திலும் சூர்யாதான் நடித்திருப்பார். தொடர்ந்து ஹேண்ட்ஸம் பாயாக இயக்குனர் கௌதம் மேனன் தன்னுடைய காக்கா காக்கா படத்தில் நடிக்க வைத்திருந்தார். சாக்லேட் பாயாக அனைத்து பெண்களுக்கும் பிடிக்கும் விதமாக வாரணம் ஆயிரம் படத்தின் மூலம் வெளியே வந்தார். தொடர்ந்து ஹரியின் கூட்டணியில் இணைந்து ஆக்ஷன் ஹீரோவாக அறிமுகமானார். தொடர்ந்து வேலு, ஆறு, சிங்கம் என்று ஒவ்வொரு இயக்குநர்களிடமும் நடித்து தற்போது சினிமாவில் டாப் ஃபைவ் ஹீரோவில் ஒருவராக இருக்கிறார். ஆனால் முன்னால் சொன்ன இயக்குநர்களிடம் வம்பை விலை கொடுத்து வாங்கி வைத்திருக்கிறார் சூர்யா. பாலாவுடன் வணங்கான் படத்தில் நடித்துக் கொண்டிருக்கும் போது அவருடன் ஏற்பட்ட முரண்பாடால் வெளியே வந்தார். கௌதம் மேனன் இயக்கத்தில் துருவ நட்சத்திரம் படத்தில் நடித்த சூர்யா அவருடன் பிரச்சனை ஏற்பட்டு வெளியே வந்தார். அதேபோல இயக்குனர் ஹரியின் யானை படத்தில் நடிக்க இருந்த நிலையில் அவருடனும் பிரச்சனை ஏற்பட்ட நிலையில் அதிலும் இருந்து வெளியேறினார். இந்த வரிசையில் சுதா கொங்குராவுடன் புறநானூறு படத்தில் இருந்தும் வெளியேறினார் சூர்யா. இப்படி தொடர்ச்சியாக அடம் பிடித்து வெளியே வரும் சூர்யா இளம் இயக்குனரான கார்த்திக் சுப்புராஜ் இயக்கத்தில் நடித்து வருகிறார். சமீபத்தில் கூட சூர்யாவுக்கும் கார்த்திக் சுப்புராஜுக்கும் இடையே ஒரு சச்சரவு ஏற்பட்டிருப்பதாக சினிமா வட்டாரத்தில் பேசப்படுகிறது. முன்னணி நடிகராக இருக்கும் சூர்யா ஏன் இன்னும் இயக்குநர்களிடம் முரண்பாடு செய்து வருகிறார் என ரசிகர்கள் மத்தியில் ஒரு கேள்வியும் எழுந்திருக்கிறது. இது ஒரு பக்கம் இருக்க, கார்த்தியோ முதல் படத்தில் தொடங்கிய பிரச்சனை இப்போவும் பேசுபொருளாக மாறுகிறது. பருத்தி வீரன் படத்தில் ஏற்பட்ட பிரச்சனை இன்னும் வலுத்து வருகிறது.
மறுபக்கம் ஜோதிகா கோவில் உண்டியலில் போடும் காசுக்கு பதிலாக பள்ளிக்கூடம் கட்டலாம் என பேசியது இன்னும் விடாமல் துரத்தி வருகிறது. எந்த ஒரு நிகழ்ச்சியில் கலந்து கொண்டாலும் அதற்கு இதே எதிர்ப்பு முதலாக வந்து நிற்கிறது. இதையெல்லாம் கண்டு சிவகுமார் பெரும் மன வருத்தத்தில் இருப்பதாகவும் சொல்லப்படுகிறது.
இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் I N D Tamil twenty four into seven பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.